தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை Kovai SIVASHAKTHI JOTHIDAM. என்றும் மார்க்கண்டேன்னு சொல்லக்கூடிய, என்றும் பதினாறுன்னு யார் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கண்டன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் நம்ம பார்த்தோம்னா, இப்போ அன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே இருக்கு நீ இன்னும் அப்படின்னு அதுக்கு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. இளமையாகவே இருக்க நீ, எப்பயுமே வயசானாலுமே இளமையாகவே இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சிலருடைய உடல் வாகு அந்த மாதிரி உண்டுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இளமையிலேயே வயது முதிர்ந்து போல் தோற்றம் அளிப்பாங்க. ஸோ இதெல்லாம் அந்த உடம்பு ஜீனு பரம்பரையில் வரக்கூடிய இது அப்படின்னு பலவிதமாக நம்ம சொல்லிக்கலாங்க. ஸோ ஒருத்தர் அப்படிப்பட்ட ஒரு மார்க்கண்டையன், என்றும் பதினாறுக்கு உரியவன் மார்க்கண்டையன். அந்த மார்க்கண்டனுடைய பெற்றோருடைய பெயர்கள் சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாங்க, சிலருக்கு தெரியாமல் இருக்கலாங்க. தாயார் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவதி, மருத்துவவதி அப்படின்னு பேருங்க. தந்தையார் வந்து வந்து பார்த்தீங்கன்னா தந்தையார் மிருகண்டு முனிவர். இவர் தான் மார்க்கண்டனுடைய தாய் தந்தைகள் ஆவார்கள். இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.